வணக்கம். இந்த காலத்துல வந்து இந்த கல்விங்கிற ஒரு விஷயம், பள்ளி கல்விங்கிற விஷயம் வந்து மாணாக்கர்களுக்கு அவங்க வயசுல இருக்க வேண்டிய வாழ்க்கை, இயற்கையா இருக்க வேண்டிய வாழ்க்கைய பெருமளவு பிடுங்கிர்றாங்க. மன அழுத்தத்த அதிகமா குடுக்குறாங்க. சரிங்களா? பார்க்க போனோம்னா, நம்ம வந்து இப்போ பெருமாரியா வந்து தமிழ்நாட்டுல வந்து வந்து ஒரு ஒரு பொண்ணு அஞ்சாவது படிக்கிற பொண்ணு வயசுக்கு வருது. ஒரு ஆறாவது படிக்கிற பொண்ணு வயசுக்கு வருது அப்படின்னா, இது எவன் கிளப்பி விட்ட பொரளின்னு தெரியல. உடனே போயிருவாங்க. ரெண்டு விஷயம் எல்லாம். ஒண்ணு இந்த சோசியல் மீடியா, அந்த மீடியா, டிவி இதெல்லாம் பார்க்கறது. அதில வந்து ஒரு சில கன்டென்ட் வருது. அதனால வந்து ஹார்மோன் ஸ்டிமுலேட் ஆகி அவங்க அந்த மாரி ஆயிடுறாங்க. இதுக்கு எதுவும் தொடர்பு இருக்க மாரி எனக்கு தெரியல. அடுத்த ஒண்ணு இது இதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால தான் வந்து இந்த மாரி ஆகுது. அது எவன் கிளப்பி விட்ட பொரளின்னு தெரியல. ஆனா நல்லா வேலை செஞ்சிருக்கு. சரிங்களா? அது அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஒரு மாமிசமே சாப்பிடாத பொண்ணுங்களுக்கும் அந்த மாரி பருவத்துக்கு சீக்கிரம் வந்துடுறாங்க. என்ன காரணம்னா மன அழுத்தம். முதல்ல அத புரிஞ்சுக்கங்க. மன அழுத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்த பிராய்லர் பிராய்லர் கோழி பண்ணை முறையில நடத்தப்படுகிற பள்ளிக்கூடங்கள்னால. பெரும்பாலான தனியார் பள்ளிக்கூடங்கள் அப்படிதான் நடத்தப்படுது. ஏன்னா, இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள் எப்போ இத ஒரு தொழிலா இதில நிறைய வருமானம் வருது அப்படின்ட்டு வந்து பெருமளவு ஆரம்பிச்சாங்கன்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுல பரவ ஆரம்பிச்சதெல்லாம் வந்து அ அந்த தொண்ணூறு காலகட்டத்தில தான். லேட் நைன்டீஸ்ல தான் வந்து அப்படியே பாப்புலரான விஷயம். எல்லா இடத்துலயும் பள்ளிக்கூடம் நல்லா சம்பாரிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு மூல காரணம் யாருனாக்கா வந்து அந்த அந்த கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் தான். நாமக்கல்ல கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் அவங்க வந்து ஸ்கூல் கட்டி ஆரம்பிச்சாங்க. அவங்க தான் அந்த மக் அந்த மாணவர்கள வந்து எப்படி வந்து வேற எதுவுமே செய்ய விடுறதில்ல. பல்லு கூட விளக்க விட்டாங்களா, குளிக்க விட்டாங்களா என்னன்னு தெரியாது. படி, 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 மனப்பாடம் பண்ணு, மனப்பாடம் பண்ணு, மனப்பாடம் பண்ணு. ம். அதுக்கு வந்து இப்போ ஒரு நிறைய வாத்தியார்கள போட்டு அவங்கள எப்படி வந்து ஒரு ஜெயில் மாரி பண்ண முடியும்னு பண்ணி, அப்போலாம் வந்து இந்த rank, district rank, state rank அப்படிலாம் வரும். இப்போ நான் படித்த காலத்துலலாம். சரிங்களா? எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் அந்த மாதிரி வரும். அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செலக்டாக ஒரு நாலு பேர் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக இருப்பான்ல, முத்த பெஞ்சில் உட்காந்துருக்கான், அவனை தூக்கி போட்டு அந்த மாதிரி வந்து கோச்சிங்லாம் கொடுத்து ரேங்க் நாங்கள் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னாங்க. அடுத்த அடுத்த அந்த அகாடமிக் இயரில் அந்த ஸ்கூலில் இடம் இருக்காது. அவன் கட்டணும், அடுத்து பதினஞ்சு கட்டணம் கட்டணும். அவ்வளோ கூட்டம், எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க.
ஸோ இதை பார்த்த மக்கள் அந்த ஒரு அந்த அவங்களோட வந்து அந்த இந்த இந்த டீச்சிங் மெத்தேடு இருக்குல்ல, அதை அப்படியே எல்லாரும் அடாப்ட் பண்ணிட்டு வந்துடுறான். இப்போ அந்த போட்டி வந்து இப்போ ஒரு ஊர் இருக்குது, இப்போ தஞ்சாவூர் இருக்குன்னா தஞ்சாவூர் சுற்றி உள்ள பள்ளிக்கூடங்களும் ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி தான் போட்டி போடுறது. இந்த ஏரியாவில் யார் மார்க் அதிகமாக இருக்கு. இந்த அட்மிஷன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஊர் அந்த போஸ்ட் அடித்து ஒட்டிடுறாங்க, அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின மாணவர்கள் ஃபோட்டோவை போட்டு. அப்போது இந்த பிராய்லர் கோழி பண்ண மாதிரி வளர்க்குற மெத்தேடு தான் அவங்களுக்கு சீக்கிரம் வந்து வயசுக்கு வர்றதுக்கான காரணமாக இருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, காலைல ஆரம்பிச்சிடறாங்க ஸ்கூலில். ஒரு மற்ற வகுப்புனாக்கா வந்து ஒரு ஒம்பது டு நாலரைன்னு வச்சுக்கோங்க. இல்லை இந்த பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைகள் அவங்க படுத்துகிற பாடு, காலையில் ஏழரைக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும், சாயங்காலம் அஞ்சு இல்லைன்னா அஞ்சரைக்கு முடியும். சனிக்கிழமை கட்டாயமாக பள்ளிக்கூடம். அந்த இது இல்லாமல் வந்து அந்த பத்தாவதுங்கிறத ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம், ஒன்பதாவதுல பாதி வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. பன்னெண்டாவதுலையும் அதே மாதிரி வந்து பதினொன்றாவதுல பாதி வருஷத்துலேயும் பன்னெண்டாவது ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ நாள் படித்து என்னமோ எல்லா பிள்ளையும் வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்குற மாதிரி இல்லைன்னா நேஷனல் ரேங்க் வாங்குற மாதிரி. ஏன்ப்பா என்ன அது? ம் அப்போ அவங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு நேரம் கிடையாது. ஒரு பத்தாவது ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளையெல்லாம் அந்த டீனேஜ்ல எல்லாம் அவங்களாம் விள அதெல்லாம் விளையாண் விளையாடுற காலம்தான் அது. சரிங்களா? இப்போ நான் படித்த காலத்துல பன்னெண்டாவது முடிச்சு நாங்கள் விளையாடுவோம். சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த அவங்க வந்து ஒரு பத்து வயசுல வாழ வேண்டிய வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணிடணும். இந்த படிப்புக்காக ஹோம்ஒர்க் பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறதுக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடணும் அவங்க. ஸோ இந்த உடற்கல்வின்னு ஒன்று இருக்குது. இது தனியார் கல்வியில் இருக்க, தனியார் ஸ்கூலில் வச்சுருப்பாங்க. ஒன்று ரெண்டு இந்த பிடி வாத்தியார் இருப்பாங்க. அவங்களோட வேலை இன்னைக்கு என்ன தெரியுமா? எந்த விளையாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம் வேண்டியதில்லை. விளையாட்டு பக்கம் அதுக்கு போகவே வேண்டியதில்லை. அவங்க அதுக்கு இந்த பள்ளியில் வந்து ஒரு பெரிய ஃபண்டெல்லாம் ஒதுக்குற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ சாம்பிளுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். எல்லா குழந்தையும் இந்த விளையாட்டில் பங்கெடுக்கணும், ஏதோ ஒரு அந்த அந்த உடல் திறன் மேம்பாடு அவசியமே இல்லைங்கிற மாதிரி இருக்காது. சரிங்களா? இந்த மன அழுத்தத்திலையும் வளர்றது, நீங்கள் ஸ்கூல் காலத்துலேருந்து வந்து அந்த ஹார்மோனல் சமநிலை இல்லாமல் வளர்ற குழந்தைகள் இன்னைக்கு ஊருக்கு என்ன ஹாஸ்பிட்டலில் கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஊருக்கு ஒரு ஃபெர்டிலிட்டி கிளினிக், குழந்தை பிறக்காது. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வம்சம் விளங்காதுங்கிறது தான். அதான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஒரு பிள்ளை வந்து நம்ம வந்து ஒரு இவ்வளோ எல்லாரும் வந்து பெரிய வசதியானவர்கள்லாம் இல்லை அங்கே படிக்க வைக்கிறது, பெரிய ஃபீஸ் தான் வாங்குறாங்க. சரிங்களா? ஒரு குழந்தைக்கு ஒரு பக்கம் வந்து ஏறக்குறைய சரிபாதி மாணாக்கர்கள் பிரைவேட்டில் தான் படிக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏன்னா படிப்போட முக்கியத்துவம் உணர்ந்த மாநிலம். இப்போ படிப்போட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கோங்கிறதுக்காக வந்து நம்ம இன்னைக்கு குழந்தைங்களை வந்து அவங்க வயசுல வாழ வேண்டிய வாழ்க்கைய முழுக்க தியாகம் பண்ணி ஒரு பிராய்லர் கோழி மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? பிராய்லர் கோழி என்ன பண்ணும்? அவங்க இதில் அவங்க வந்து அந்த குஞ்சுலேருந்து அந்த எந்த சீக்கும் வரக்கூடாதுன்னு வேக்சின் போட்டுருவாங்க. நம்மளும் குழந்தைகளை வேக்சின் போடுறோம். அடுத்த கதை. அடுத்து அதிக புரோட்டீன், அதிக கார்போஹைட்ரேட் உள்ள ஒரு உணவு அதுக்கு கொடுப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் திங்க. லைட்டு வேறு போட்டு தூங்க விட மாட்டாங்க. தண்ணி திங்கிறது, தண்ணியை குடிக்கிறது, திங்கிறது, தண்ணியை குடிக்கிறது, நிற்கிறது, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ அது ஒரு நாற்பது நாளில் நாற்பத்தஞ்சு நாளில் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வந்துடும். இது இந்த உணவுனாலே வந்துட்டு தான் மன அழுத்தம். ஏன்னா கோழி வந்து பார்த்தீங்கன்னா அதோட தகவமைப்பு எப்படின்னா, நான் நாட்டுக்கோழி கார்போஹைட்ரேட் உள்ள அந்த பிராய்லர் கோழி வந்து இந்த ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையில் அடைச்சி வைக்கிற வேகத்தில் வளராது. ஒரு ஆறு மாதம் வரும், ஒரு ஒன்றரை கிலோ வருது. நாற்பது நாளில் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஆறு மாதத்துல ஒன்றரை கிலோ வந்துடும். ஏன்னா அது ப்ரீடு அந்த மாதிரி. அவங்க நாற்பது நாள்லேயே ஒன்றரை கிலோ அச்சீவ் பண்ணிடுறாங்க. அப்போது இது நம்ம வந்து ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்கும்போது ஓடி விரட்டி பிடிக்க முடியாது. ஸோ இதுதான் நடக்குது பள்ளிக்கூடத்துலையும். சரிங்களா? நம்ம வந்து அவங்களோட அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஆக்கி அப்புறம் வந்து குழந்தை பிறக்கலைன்னு கல்யாணத்தை பண்ணிவிட்டு குழந்தை பிறக்கலைன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு தெரியுது. இந்த மாதிரியான ஒரு வா அமைப்பில் வர்றவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவோர்ஸ் ரேட்லாம், ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழவே இல்லை. அவங்க எப்படி அடுத்தவங்களை சகிச்சுக்கிறது, குடும்பம்னா என்ன, இது இல்லை. அவங்க வந்து அதை ஒரு ஒரு நார்மலான மனிதர்களாக இல்லை. இந்த இந்த காலத்தில் இன்னைக்கு இருக்கிற ச சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு இது ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் போடுற விதை தான் அது பெருசாக வளர்ந்து நிற்கிது. அப்படிங்கும்போது படிப்புங்கிறது அவசியம்தான், மறுக்கவே முடியாது. சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒரு மன உளைச்சலை கொடுத்து ஒரு அஞ்சாவது படிக்கிற பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு இருபது கிலோ புத்தகம் மூட்டையை தூக்கிட்டு போய் அது காலைல ஒம்போதுலேருந்து ஒரு நாலரை வரையும் பள்ளிக்கூடத்தில் இருந்துட்டு, இதில் வந்து இந்த வேனில் வர்ற பிள்ளைகள்லாம் பாவம். சில பிள்ளைகள் காலைல ரெண்டு மணி நேரம் வேனில் வரணும், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் வேனில் வரணும். அவங்க இங்கிட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒம்பது டு நாலு நாலரை வரையும் இருந்துவிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் வீட்டிலேருந்து கிளம்பி பள்ளிக்கூடம் முடிஞ்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வே வீட்டுக்கு போய் ம் ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்கள்லாம் விளையாட்டுங்கிறது கட்டாயமே கிடையாது இன்னைக்கு. சரிங்களா? இப்போ நான் நைன்டிஸில் வந்து, அதாவது தொண்ணூறுகளில் ஹாஸ்டலில் படிக்கையிலலாம் நாலரைக்கு பள்ளிக்கூடம் விடுதுன்னா ஒரு அஞ்சு டு ஆறு கம்பல்சரி எல்லாரும் விளையாட போயிடணும். ஏதாவது ஒரு விளையாட்டு. சும்மா போய் கிரவுண்டில் உட்காந்தாக்கா வந்து அந்த வார்டன் அடிப்பார். ஏதாவது ஒன்று ஓடு, இல்லை நடந்து வா.
ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடு, இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு. இன்னைக்கு இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் இல்லை. சரிங்களா? அப்ப இது எப்படி சரியா இருக்கும்? இப்ப அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பே இல்லையா? கம்யூனிஸ்டுக்காரங்க இந்த தொழிற்சாலையில வந்து நீங்க வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு வேலை கொடுத்தீங்க அப்படின்னா வேலை பார்த்தாங்க, இல்லை இது தொழிலாளர் நலன் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா? தமிழ் அரசுக்கு வந்து இந்த இப்போ வந்து இப்போ நீங்க வந்து ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. அதனால தான் பள்ளிக்கூடம் நடத்துறீங்க. அதனால தான் இந்த எதிர்கால தலைமுறைன்னு சொல்லுகிற இந்த மாணாக்கர்களுக்கு நீங்க வைத்தியம், அந்த இலவச தடுப்பூசி, போக்குவரத்து இது எல்லாமே போடுறீங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க தான் வளர்ந்து உங்களுக்கு டேக்ஸ் கட்டணும். சரிங்களா? அப்போ இது மாதிரி ஒரு சமூகத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கவன் இதுக்கு வந்து இந்த தமிழ்நா இந்த தமிழ்நாட்டு அரசு வந்து இந்த தனியார் பள்ளிகளை ஒரு வரையறைக்கு அவங்க நீங்க லைசன்ஸ் கொடுத்தானே நடத்துறாங்க. அப்போ அவங்க எப்படி நடத்தலாம் நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரையறையெல்லாம் இல்லையா? ஏன்னா இவங்க தனியார் பள்ளிகள்ல அவங்க வந்து அந்த பக்கத்துல உள்ள பள்ளியோட போட்டி போட்டு அவங்க வந்து அந்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டணும். அப்பதான் அவங்களுக்கு லாபம் அதிகம். இது தொழில் தான். சரிங்களா? இதெல்லாம் சேவை, கல்வி வள்ளல் இதெல்லாம் சும்மா போட்டுக்கிட்டு திரிவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. தொழில் பியூர்லி it's business, நல்ல பிஸ்னஸ். சரிங்களா? ஆவரேஜாக ஒரு பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆயிரம் பிள்ளை ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்குது. என்னாச்சு? அஞ்சு கோடி ரூபா அவ்வளோதான் செலவு பண்ணிட போகிறாங்க. அப்போ தொழில் நல்ல தொழில். சரிங்களா? கொஞ்சம் இடம் கொஞ்சம் கட்டடம், அவ்வளோதான். டீச்சருங்க நீங்கள் காசு சம்பளம் கொடுக்க போறிய வரப்போகிறாங்க, நிர்வாக பக்கம், அவ்வளோதான். அப்படிங்கும்போது அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கு. நீங்க கரெக்டான சட்டத்தை போடணும், அதுக்கான அதிகாரிகள் வச்சிருக்கீங்க, அவங்கள பயன்படுத்தி இது செய்யலாம் செய்யக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து இந்த உடற்கல்விங்கிறது அவசியம், அவசியம். சரிங்களா? அதுதான் அவங்களோட அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்கும். அப்படிங்கும்போது இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுக்கணும்? ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு மாணவரை உருவாக்குறோம், நம்ம அடுத்த தலைமுறை உருவாக்குறோம் அப்படின்னா இல்லை சரி தப்பு எது, வாழ்க்கைக்கு எது அவசியம் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வந்து வாசிப்புங்கிறது அறவே கிடையாது. எல்லாம் மனப்பாடம் தான். இதுக்கு பேர் கல்வியா? இதுக்கு பேர் படிப்பா? ம். ஒரு பாடத்துல ஒரு ஒரு வேதியியல் பாடத்துல வந்து ஏதோ ஒரு தலைப்பு, அதுல வந்து அதுல ஒரு கேள்வி பின்னாடி புக்கு புத்தகத்துக்கு பின்னாடி உள்ள கேள்வி, ரெண்டு வினா கேள்வி, அதுக்கு பதில் என்ன? அந்த பாடத்துல வந்து மூணாவது பக்கத்துல ரெண்டாவது பேராவில் அஞ்சாவது வரியிலேருந்து மூணாவது வரி, அஞ்சாவது வரியில அஞ்சாவது வரியிலேருந்து எட்டாவது வரி வரை.
சரி, நாலாவது கேள்விக்கு என்ன பதில்? அதுக்கு அடுத்த பக்கத்தில் முதல் பேராகிராஃபில் ரெண்டாவது வரியிலேருந்து ஆறாவது வரி வரை. என்ன இதுக்கு பேர் படிப்பா? வாசிப்புங்கிறது சுத்தமாக கிடையாது. இந்த மக்கள்கிட்ட அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. இன்னைக்கு மாணாக்கர்கள் அதுக்கு அவசியமே இல்லையே. அப்போ இப்படி இதுக்கு பேர் படிப்பா? இதுக்கு பேர் கல்வியா? நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? ம், நீங்கள் பிராய்லர் கோழி வளர்க்குற மாதிரி வளர்க்குறீங்க. ஸ்பெசிஃபிக்காக உனக்கு என்ன வேணும் அது மட்டும்தான். இதுக்கு பேர் இது இது எப்படி அறிவை வளர்க்க போகுது? ம், அவங்கள வந்து இந்த சமூகம்னாலே என்னன்னே விடாம பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வந்தாக்கா வந்து பாடம் ஹோம்ஒர்க் எழுதுறது, ஒம்பது மணி ஆயிடுச்சு சாப்பிட்டு தூங்குறது. இல்லைன்னா சில பிள்ளைங்க பத்து மணி வரை எழுதுங்க. இது அவசியம்? அது கண்டிப்பாக அவசியம் இல்லை. பெற்றோர்கள் யோசிக்கணும். பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க இது நியாயமான நீங்கள் பாருங்கள். ஏன்னா நீங்கள் தான் வந்து ஒரு எதிர்கால இந்தியாவை, எதிர்கால ஒரு சமுதாயத்தை உருவாக்குற நீங்கள் நியாயமாக பண்ணுங்க. இது தேவையில்லை, ரொம்பலாம் தேவையில்லாம் இல்லை, சரிங்களா? இது ரெகுலேட் பண்ணுறதுக்கு அரசாங்கத்துக்கு கடமை இருக்கு, கடமை இருக்கு. ம். எதிர்காலத்தில் வந்து ஏற்கனவே நம்ம வந்து மனித இறப்பு மனித பிறப்புக்கு விகிதாச்சாரம் உலக இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் குறைஞ்சிக்கிட்டு வருது. இறப்புகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, பிறப்புகளோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. அப்போது மக்கள் தொகை குறைக்கிறது நம்மளோட நோக்கமா? ம், யோசிச்சுக்கோங்க. தப்பு, நிறைய தப்பு. நன்றி.